ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
மருத்துவமனையில் இருக்கும் ஆபத்து, உயிர் பிழைக்கும் நோயாளிகள், ஸ்ட்ரெச்சரில் வெளியான பகீர் வீடியோ, ராணிப்பேட்டையில் அதிர்ச்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் அரசு தலைமை மருத்துவமனை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனைக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து செல்கின்றனர். இந்த மருத்துவமனையில் அவசர கால சிகிச்சை பிரிவு, பிரசவ பிரிவு, அறுவை சிகிச்சை பிரிவு உள்பட பல்வேறு பிரிவுகள் இயங்கி வருகின்றன. அது மட்டுமின்றி காய்ச்சலுக்காக அனுமதிக்கப்படும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக வார்டுகள் உள்ளன. ஆனால் இதில் பல்வேறு குளறுபடிகள் நீடித்து வருகிறது. இந்த மருத்துவமனை வளாகத்தில் ஏற்பட்ட இடப்பற்றாக்குறையால் மருத்துவத்துறை பிரிவுகள் சாலையின் இருபுறமும் உள்ள கட்டிடங்களில் அமைந்துள்ளன. இதனால் இந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வரும் நோயாளிகள் சாலையின் இருபுறமும் அலைக்கழிக்கப்படுகின்றனர். அதிலும் சில விவரம் தெரியாத நோயாளிகள் எந்த மருத்துவ பிரிவு எந்த கட்டிடத்தில் உள்ளது என தெரியாமல் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். அதேபோல் அந்த பகுதி வேலூர் டு சென்னை செல்லும் சாலை என்பதால் அங்கு ஏராளமான வாகனங்கள் வந்த வண்ணம் உள்ளது. மேலும் ஒரு கட்டிடத்தில் இருந்து மற்றொரு கட்டிடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அங்குள்ள மருத்துவர்கள், நோயாளிகள் மற்றும் நோயாளிகளுடன் இருப்போர் இந்த மெயின் ரோடு சாலையை கடந்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இத்தகைய சூழலில் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளி ஒருவர் எதிர்கட்டடத்திற்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நோயாளியுடன் இருந்த உறவினர் ஒருவர் அவரை ஸ்ட்ரெச்சரில் அழைத்து கொண்டு அந்த சாலையை கடந்து செல்கிறார். தற்போது இது தொடர்பான வீடியோ வெளியாகி பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே விபத்தில் காயமடைந்த ஒரு பெண்ணுக்கு எக்ஸ்ரே எடுப்பதற்காக மருத்துவமனை எதிரே உள்ள தனியார் எக்ஸ்ரே மையத்திற்கு ஸ்ட்ரக்சரில் அழைத்துச் சென்றனர். அந்த நேரத்தில் ஏராளமான வாகனங்கள் சாலையில் வந்து கொண்டிருந்த நிலையில் அந்த நோயாளி அதற்கு நடுவில் அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த வீடியோவும் பொதுமக்களிடையே அதிகம் பரவியது. தற்போது இது போன்ற அவல நிலையை உடனடியாக மருத்துவ நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.